வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஏற்கனவே லக்னத்திலிருந்து 4ஆம் வீடு வரை சூரியன் இருப்பதால் ஏற்படும் பலன்களை பற்றி தனித்தனி வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஐந்தாம் இடம் என்பது மகிழ்ச்சி, சந்தோஷம், அறிவு போன்ற விஷயங்களை வந்து குறிக்கிறது. ஸோ இந்த இடத்துல சூரியன் இருக்கும்போது ஒருவர் அறிவாளியாக இருப்பார் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். பொது அறிவு வந்து பார்த்திங்கன்னா மிக அதிகப்படியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உலக விஷயங்களை அனைத்தையும் தெரிந்து வைத்திருப்பார். உலகத்தில் இருக்கிற அனைத்து இடங்களை பற்றிய அறிவு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். மகிழ்ச்சி கோசம், சந்தோஷத்துக்கோசம் அதிகப்படியான செலவுகளை வந்து செய்பவராக வந்து இவரை மாற்றுவார் சூரியன், சரிங்களா? தன்னோட சம்பாதித்த பணம் வந்து பார்த்திங்கன்னா பாதி வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷத்துக்கோசமே போயிடுங்க. சந்தோஷமாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கோசமே வந்து போயிடுங்க, சரிங்களா? நிறைய வந்து வண்டி வாகனம் சொல்லிட்டு நிறைய வச்சிருப்பார் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்காமையே போயிடும், சரிங்களா? இவன் இந்த அளவுக்கு அதிகமாக செலவு செய்கிறானே அப்படின்றது வந்து இவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பிடிக்காமல் போயிடும். முக்கியமாக தந்தைக்கு வந்து பிடிக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. தான் சந்தோஷமாக இருக்கிறது பத்தாமல் தன்னை சுற்றி உள்ளவர்களையும் வந்து அதிகப்படியான சந்தோஷமாக வச்சிருப்பார். அவங்க இன்னும் கேட்டால் என்ன இவ்வளோ இவன் இந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் வந்து ஒரு சூட்சமாக வந்து புரிஞ்சுங்க. உங்களுக்கு வந்து இப்போ சூரியன் வந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமைக்கு காரகன், மே மாதம் போன்றதுலாம் வந்து பார்த்திங்கன்னா காரகன் யாருன்னா வந்து சூரியன் தான். இன்னமும் சொல்லப்போனால் விடுமுறைக்கு காரகன் வந்து சூரியன் தான். சரி, உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு கிடைக்கிறது, மே மாதம்லாம் லீவு கிடைக்கிறது, விடுமுறை வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கான காரணமே வந்து சூரியன் தான், சரிங்களா? இந்த இடத்துல சூரியன் இருக்கும்போது விடுமுறை வந்து இவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். சில பேர் வந்து சொந்தமாக தொழிலே வச்சுருப்பாங்க. அடிக்கடி வந்து தொழிலை சரியாக கவனிக்காமல் வெளியெல்லாம் போயிட்டு வருவாங்க, ஜாலியாக ஊர் சுற்றுவாங்க. ஸோ இப்படி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஐந்தாம் இடத்துல வந்து சூரியன் இருப்பவர்கள் தான் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். மலை பிரதேசங்களுக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். நிறைய ஊர் சுற்றி பார்ப்பாங்க. வெளிநாடு அதிகமான செல்றவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறவங்க தான், சரிங்களா? அதிகமாக வெளிநாடு போவாங்க, அதிகமாக ஆடம்பரமாக இருப்பாங்க. தன்னை பற்றி மட்டுமே அதிகமாக யோசிப்பவர்களாக கண்டிப்பாக இவங்க இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம். பெண்களுக்கு அப்படின்னு வந்து சொல்லணும்னா ஐந்தாம் இடம் வந்து ஓரளவுக்கு குழந்தை பாக்கியத்தை வந்து பெற இடம். ஸோ இந்த இடத்துல வந்து இது பாபகிரக வீடாக இருந்து இந்த வீட்டில் சூரியன் இருக்கும்போது நிச்சயமாக வந்து ஒரு கருச்சிதைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. புத்திர தோஷம் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். கண்டிப்பாக ஆண் குழந்தை வந்து உங்களுக்கு இருக்குது. அதாவது ஆண் ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு ஆண் குழந்தையாவது கண்டிப்பாக இருக்கும். திருமணத்திற்கு பிறகு தனி குடித்தனம் வந்து போகணுன்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது குடும்பம் வந்து கண்டிப்பாக சுருங்குற நிலைமையும் வந்து ஏற்படும்.
தந்தைக்கு அதிகமாக சொத்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே குறைவு. அப்படி சொத்து இருந்தாலும் அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவர் அதிகமாக வந்து பயன் இருக்காது. சரிங்களா? தந்தையோட சொத்துக்கள் வந்து அதிகமாக கரையிறதுக்கான வாய்ப்புகளே ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த ஜாதகருக்கு. சில நேரங்களில் தந்தை மகன் கருத்து வேறுபாடால் இவங்களுக்கு சொத்து பறிபோகும் நிலைமையிலும் வந்து ஏற்படும். சரிங்களா? இவங்க அப்பா வந்து இவங்களுக்கு எழுதி கொடுக்கவே மாட்டார். இது வந்து பார்த்திங்கன்னா பாபகிரகம் வந்து பார்க்கும்போதோ இல்லை பாபகிரக வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும். ஓரளவுக்கு சுப பார்வை இருந்ததுன்னா நிச்சயமாக தந்தை வழி சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஜாதகர் தன் முயற்சியால் வந்து கண்டிப்பாக வீடு கட்டுவார். சரிங்களா? அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நல்ல வீடு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இவர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஐந்தாம் இடத்துல சூரியன் இருப்பது ரொம்ப நல்லது தான். சரிங்களா? எந்த ஒரு குறையுமே கிடையாது. ஜாதகர் வந்து பல ஊர்களுக்கு போவார், பல இடங்களுக்கு சுற்றி பார்ப்பார், பல நீர்நிலைகளுக்கு, பல சந்தோஷமான ஹோட்டல் செலவு பண்ணி வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பாருங்க. ஸோ எந்த ஒரு கவலையுமே வந்து இந்த ஜாதகருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்லி இந்த வீடியோவை முடிச்சிருக்கேன். நன்றி, வணக்கம்.